நீங்கள் ஓஃபாய் போனீங்க.
அதாவது இன்று நான் மீண்டும் இணைந்து கொண்டிருப்பது பெரிய கல்லாறிலே, பெரிய கல்லாறு மத்திய கல்லூரிக்கு முன்பாக அமைந்திருக்கின்ற ஒரு வீட்டினிலே ஒரு மாணவன் அவர் மருத்துவ தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற விடயம் இன்று மாலை எட்டு மணி அளவில் தான் எனக்கு கிடைக்க வரைய கிடைத்தது. அந்த வகையிலே அவரின் வீட்டிற்கு தற்போது திடீரென வந்தேன். அந்த வகையிலே வருகின்ற போது அந்த மாணவனும் அதாவது ரெடியாக இருக்கவில்லை. திடீரென்று அதாவது உடனே நுழைந்த உடனே உடனே இந்த நேர்காணலை மேற்கொள்கிறேன். அந்த வகையிலே பார்க்கின்ற போது பேர் வந்து நான் நினைக்கின்றேன் சோபிநாத். சோபிநாத், உங்களை சோபி என்று கூப்பிடுவாங்களா, நாத் என்று கூப்பிடுவாங்களா?
சிவபிநாதன். சோபி.
சோபிநாத் என்று கூப்பிடுவாங்க எல்லாரும். இப்போ இந்த சோபிநாத்திர வரலாறுகளை பார்த்தோம்னு சொன்னால், இவர் வந்து ஆரம்ப கல்வியை வந்து பெரிய கல்லாறு விநாயகர் வித்தியாலயத்தில் பற்றி கற்றிருக்கிறாரு. அதுக்கு பிறகு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்று ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைஞ்சிருக்கிறாரு. அதுக்கு பிறகு பெரியகல்லாறு மத்திய கல்லூரியில் தொடர்ச்சியாக கற்றிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு முதல் தடவையாக தோற்றிருக்கிறாரு. அப்போ ஃபர்ஸ்ட் இவர் பெற்ற ரிசல்ட்ஸ் வந்து என்னென்னு சொன்னீங்க? உங்களோட ஃபர்ஸ்ட் ஐயில் ரிசல்ட்ஸ் என்ன?
B to C.
B to C. First ஐயில் B to C ரிசல்ட்ஸை பெற்று இவருக்கு ஆயுர்வேதிக் மெடிசின் கிடைச்சது. இரண்டாவது தடவையாக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எடுத்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவர் பரீட்சைக்கு தோற்றி இவர் வந்து ஏ டு ரெண்டாவது தடவை என்ன கிடைச்சது ரிசல்ட்ஸ் வந்து three B three B சித்தி கிடைச்சது.
Three B.
அப்போ அந்த த்ரீ பி சித்தியிலே இவர் கிடைத்தது பிஎஸ்சி நர்சிங். இவர் ரெண்டுக்கும் போகாமல் ஒரு அடுத்த தரம் இருபத்தொன்று எடுத்தவர், இருபத்தி ரெண்டு எடுத்தவர், இருபத்தி மூன்றுக்கு பரீட்சைக்கு தோற்றணுமான தோற்றவில்லை. ஒரு வருஷம் விட்டு போட்டு திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரீட்சைக்கு தோற்றி மூன்று ஏ சித்திகளை பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்றைக்கு வந்து ஐம்பதாவது ரேங்க் என்ன நாற்பதாவது ரேங்க், மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாற்பதாவது ரேங்கை பெற்று இவர் தற்போது சித்தி அடைந்திருக்கிறார்.
நாற்பதாவது.
மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். விடாமுயற்சி சலிக்காத மன்னம் அதை கொண்ட இவர் தற்போது இந்த இலட்சியத்தை அடைந்திருக்கிறார். அந்த வகையில் பார்க்கக்குள்ள சோபிநாத், உங்களுடைய அப்பாவினுடைய முழு பேர் என்ன?
அப்பாவின் முழு பேர் வந்து கெனிசியஸ் ரொசைரோ.
அப்பா கெனிசியஸ் ரொசைரோ.
ரொசைரோ.
நான் நினைச்ச அறிஞர், நான் பாப்பாவோட பகாஜத்தில் நான் அறிஞர். அப்பா கொழும்பை சேர்ந்தவர், கொழும்பில் புளுமெண்டல் என்று சொன்னார்.
கொழும்பை சேர்ந்தவர்.
வந்து அந்த பிரதேசம் கொட்டாஞ்சானி கொட்டாஞ்சானி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்று நினைக்கின்றேன். அதை நான் தற்போது கேட்டேன், வந்து கொழும்பில் சில விடயங்களை கேட்டேன். அந்த வகையிலே பார்க்கின்ற போது அப்போ அப்பா தற்போது என்ன தொழில் செய்கின்றார்?
அப்பா ஓட்டோ ஓட்டுறவர்.
ஆட்டோ சாரதி, ஆட்டோ சாரதியாக இருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் நீங்கள் இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு யாழ் நகர் சென்று படிச்சிருந்தீங்க, யாழ்ப்பாணம் சென்று கல்வியேற்றிருந்தீங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய அப்பா வந்து உங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருந்திருந்தார்.
ம்
அந்த நேரம் அவர் ஆட்டோ ஓடுனவரா?
இல்லை, அவர் என்னோட ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருந்து என்னுடைய ரூமில் இருந்து எல்லாம் சப்போர்ட்.
உங்களை இந்த அப்பா உங்களை கொண்டு யாழ்ப்பாணம் கொண்டு போய் படிச்சிருப்பிச்சிருக்காரு. அதை காரணம் என்னென்னு சொன்னால், ஃபஸ்ட் டைம் நீங்கள் பெற்ற ரிசல்ட்ஸ் வந்து B two C சித்தியலோட ayurvedic medicine, திரும்ப வந்து எடுத்தது வந்து three B சித்தி, த்ரீ பி சித்தியோட பிறகு பெற்றது வந்து வந்து பிஎஸ்சி நர்சிங்.
B to C three
அப்போ வேறு தொடர்ச்சியாக நான் ஒரு வைத்தியராக வேண்டும் என்றதுக்காக தந்தையும் பேரோட போய் இருந்து இவரை கற்பித்து யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு த்ரீ ஏ சித்திகளோட யாழ்ப்ப மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாற்பதாவது ரேங்கில் இன்றைக்கு மருத்துவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். பெரிய எல்லாரும் மத்திய கல்லூரியில் கல்வியேற்றிருக்கிறார். ஆகவே ஆரம்ப கல்வியை வந்து விநாயகர் பெரிய எல்லாரும் விநாயகர் வித்தியாலயத்தில் கற்றிருக்கிற அந்த வகையிலே சோபி, நீங்கள் இவ்வாறெல்லாம் பயணம் செய்யக்குள்ள நீங்கள் இடையில் ஒரு தடவை விட்டு தான் நீங்கள் படிச்சிருக்கிறீங்க. அந்த நேரங்கள் எல்லாம் உங்களோட அந்த மனம் தளர இல்லையா?
அந்த நேரத்தில் மிகவும் மனம் தளர்ந்தாக இருந்துச்சு. ஆனாலும் முதலாவது என்னுடைய கடவுள் வந்து என்னோட கூட இருந்தார். மற்றும் என்னுடைய தந்தை, என்னுடைய சகோதரி மிகுந்த சப்போர்ட் தந்தாங்க. எங்களோட அம்மாவோட ஆசையை நீ கட்டாயம் நிறைவேற்றி ஆகணும், அதுக்கான சப்போர்ட் என்ன பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, மன ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நாங்கள் தருவோம்னு சொல்லி அவங்களோட சப்போர்ட்டால இந்த வந்து அச்சீவ்மெண்ட் எடுத்தேன் நான்.
அப்போ நீங்கள் சொன்னீங்க அம்மா, நான் நினைக்கிறேன் அம்மா இப்போ தற்போது உயிருடன் இல்லை. அம்மா எத்தனையாம் ஆண்டு இறந்தவ?
அம்மா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு
ரெண்டாயிரத்தி இருபது. அப்போ அம்மா இறந்ததுக்கு பிறகு தான் நீங்கள் பரீட்சை சோதனை எடுத்திருக்கிறீங்க, என்ன பரீட்சையில் எழுதினீங்க. அதாவது அம்மா இறந்ததன் பிற்பாடு தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், அம்மா இறந்தது ரெண்டாயிரத்தி இருபது, அம்மா ரெண்டாயிரத்தி இருபதில் இறந்திருக்கிறார்.
ஒன்று இருபது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பேர் பரீட்சைக்கு தோன்றி முதலாவது தடவையாக பி டூ சி செய்திகளை சித்தியை பெற்று, அதாவது ஆயுர்வேதிக் மெடிசனுக்கு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து த்ரீ பி சித்தியை பெற்று அதாவது பிஎஸ்சி நர்சிங்குக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு வருடம் பரீட்சை எழுதாமல் யாழ்ப்பாணம் சென்று கல்வியேற்று அதன் பின்பு தான் த்ரீ ஏ சித்தியோட இன்றைக்கு எடுத்துக்க. நீங்கள் இப்போ ஒரு யூஸ் பண்ண ஒரு வேர்ட் யூஸ் பண்ணி அக்கா, அந்த அக்கா யார்?
அக்கா என்னோட கூட பிறந்தாங்க, இப்போ ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்க.
ம்
என்னோட இரண்டாவது தாய். அவள் தான் எனக்கு ஃபுல்லாக எமோஷனலாகவும் ஃபினான்ஷியல் எல்லாம் அவள் தான். கடந்த அம்மா இறந்ததுலேருந்து எல்லா சப்போர்ட்டும் அவள் தான். அவங்களால எல்லாம்.
அக்காவா? அதில் அக்காவுடைய பேர் என்ன?
அக்கா நுரோஷினி ரொசைரோ.
நிரோசினி நிரோஷினி ரொசைரோ.
ரொசைரோ.
இப்போ வந்து பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறாவு. அக்கா தான் என்ன இரண்டாவது தாய் என்கின்ற ஒரு வசனத்தை, அழகான வசனத்தை சொல்லியிருக்கிறார். அம்மா இறந்ததன் பிற்பாடு நான் இந்த நிலைக்கு வந்ததுக்கு காரணமே அக்கா. அப்பா வந்து துணையோடாக இருந்தாலும் அக்காவினுடைய அந்த மனம் திரளாத உறுதி, அதே போன்று உற்றான பணத்தையும் அக்காவை செலவழித்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை அன்பு தம்பி அவர்கள் தற்போது கூறிக்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கின்ற போது நீங்கள் அதாவது பெரியகல்லாறு மத்திய கல்லூரியில் யார் யாரிடம் உயர்தரம் கற்றீர்கள்?
பெரியகல்லாறு மத்திய கல்லூரி எனக்கு பயாலஜியில் சப்போர்ட் தந்தது ரதி தேவி டீச்சர். அடுத்த விஷயம் வந்து ஃபிசிக்ஸை பொறுத்தவரை தினேஷ்குமார் சார் எனக்கு நிறைய இதில் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். அண்ட் கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரை சேகர் சார் எனக்கு பாடசாலையும் சரி தனிப்பட்ட ரீதியிலையும் வகுப்புகள் எடுத்து எனக்கு நல்ல ஒரு சித்தி எடுத்து தந்தார். அடுத்ததாக வந்து மற்ற மற்ற ஆசிரியர்களும் எனக்கு நிறைய சப்போர்ட்டை தந்திருக்கிறாங்க.
சென்றிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் பயாலஜி யார்கிட்ட சொன்னீங்க?
Rathi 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 teacher,
Rathi teacher. Biology வந்து ரதி டீச்சரும், அதே போன்று கெமிஸ்ட்ரி வந்து Sekar சாரும், ஃபிசிக்ஸ் வந்து Dinesh Dineshkumar sir physics வந்து தினேஷ்குமார் சாரும், அதே போன்று கெமிஸ்ட்ரி வந்து சேகர் சாரும், அதே போன்று பயாலஜி வந்து ரதி டீச்சரும் செய்திருக்கிறாங்க, படிப்பிச்சிருக்கிறாங்கன்ற விஷயத்தை பற்றி சொல்கிறார்.
Sekar sir, Dineshkumar sir.
அதே போன்று ப்ரைவேட்டாக டியூஷனுக்கு எங்கே போனீங்க?
ப்ரைவேட்டாக எனக்கு Devama sir and Deviyan sir, Meera teacher அவங்கள்ட்ட நான் பிரதானமாக போயிருந்தேன். மேலும் கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் ஜெயகாந்த் சார் எனக்கு நிறைய சப்போர்ட் தந்திருக்கார் இங்கே. அண்ட் ஃபிசிக்ஸ் பொறுத்தவரையில் அஸ்வர் சார் எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அடிப்படையை எனக்கு தந்திருக்கிறார் இந்த வழியில் சொல்லிக் கொள்கிற மாதிரி.
அதாவது நீங்கள் யார்கிட்ட ப்ரைவேட்டில் படிச்சீங்கன்றதுக்கு அவரை விட வந்து எப்படி வருதுன்னு சொன்னால், கெமிஸ்ட்ரி நான் தேவகுமார் சார்கிட்டையும், அதாவது ஃபிசிக்ஸ் வந்து தெய்வீகன் சார்கிட்டையும், அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் வந்து ஜெயகாந்தன் சாரும் எனக்கு நல்லா சப்போர்ட் தந்திருக்கிறார் என்று சொல்லக்குள்ள எனக்கு அடிப்படையை தந்தவர் என்ன பாடத்துக்கு சொன்னீங்க?
Aswar sir physics.
Ashwar sir ஃபிசிக்ஸில் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். அஸ்வர் சார் ஃபிசிக்ஸுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்குள்ள நான் ஒரே ஒரு ஆசிரியையாக மீரா டீச்சர்கிட்ட மட்டும்தான் பயாலஜி படித்தேன் என்றவர் சொல்ல. நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போனவர் யார் யார்கிட்டெல்லாம் படிக்கும்?
அடுத்தது வந்து யாழ்ப்பாணத்தில் நான் போயிருந்த இடத்துல வந்து எனக்கு ஃபிசிக்ஸில் நல்ல உறுதியான ஒரு சப்போர்ட்டை தந்தது வந்து குகன் சார் தான். அவர் இல்லாட்டி இந்த இடத்துல நான் அந்த நாலாவது வரையில் அந்த மனம் தளர்ந்து போயிருப்பேன். இந்த மனம் தளராதபட்டிக்கு குகன் சார் தான் எனக்கு அந்த சப்போர்ட்டை தந்திருக்கிறார். அண்ட் ஃபிசிக்ஸ் குகன் சார். கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் டயஸ் சார் எனக்கு அவரும் நல்ல சப்போர்ட் தந்திருக்கிறார். நிறைய டவுட் கேட்டாலாம் நல்ல விளங்கப்படுத்துவார். அண்ட் பயாலஜியை பொறுத்தவரையில் கஜேந்திரன் சார் அவர் தான் எனக்கு ஒரு பூரண தெளிவான ஒரு விளக்கத்தை பயாலஜியில் எனக்கு தந்து யாழ்ப்பாணத்திலிருந்து அந்த நல்ல த்ரீ ஏ சித்தி எடுக்கிறதுக்கு அவங்க அளப்பெரிய ஒரு உதவி செஞ்சிருக்கிறாங்க எனக்கு.
அதாவது நான் யாழ் நகரில் கற்றேன். எனக்கு ஞாபகம் வருது யாழ்ப்பாணம், அதாவது கல்வி என்கின்ற போது எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணாம் ஆண்டு காலங்களிலே நான் யாழ்ப்பாணத்திலே கல்வியாற்றியிருந்தேன். அந்த நேரத்திலே எனக்கு பிசிக்ஸை வந்து தவவாலச்சந்திரன் சார் அவர்களும், கெமிஸ்ட்ரி நான் படித்தது வந்து சதீஷ் ஜெகன் ஆகியோரிடமும், அதே போன்று டபுள் மேத்ஸ், அதாவது பியூர் மேத்ஸ் அப்ளைட் மேத்ஸ் அந்த நாலு பாடம் இருந்தது. பியூர் மேத்ஸ் அப்ளைட் மேத்ஸை நான் ரவி மோகன் அவர்களிடமும் நான் கற்றிருந்தேன். அதே போன்று தவபாலச்சந்திரன், அதே போன்று ரவிமோகன், ஜெகன் சார், சதீஷ் சார் என்று நான் எல்லாரிடம் கற்ற காரணம் அன்று கற்றவை இன்றும் என் மனதிலிருந்து அழியவில்லை. ஆகவே யாழ்ப்பாணத்தில் எவ்வாறு இவர் கற்பித்து கற்றிருப்பார், எவ்வாறு அந்த அறிவை பெற்றிருப்பார் என்கின்ற விடயம் எனக்கு நன்கு தெரியும்.
அவர்கள் வந்து பானையில் நிறைய உண்டு அங்கு அவை அகப்பையில் அழகாக அழகாக அள்ளித் தருவார்கள். அதற்காக நான் இங்குள்ளவர்களிடம் இல்லை என்று கூறவில்லை, இங்கும் இருக்கிறது. ஆனால் அங்கு அவர்கள் அந்த அதாவது டியூஷன் ஃபீல்டிலே பல வருடமாக, நான் நினைக்கிறேன் ஐம்பது அறுபது வருடமாக கற்பித்த அந்த பலனாக ஒவ்வொருவரும் அந்த எவ்வாறு அந்த மாணவர்களுக்கு புகுத்துவது என்கின்ற விடயத்தை அவர் படிப்பது மாத்திரமில்லை, ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷனாக உடைச்சு உடைச்சு ஒவ்வொருவரும் படிப்பிக்கிறதால அவர்கள் அதில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாக காணப்படுவாங்க. அதால் மாணவர்கள் நன்மை அடைவார்கள். அந்த வகையிலே இன்று நமது பிரதேசத்திலே அந்த அளவுக்கு டியூஷன் ஃபீல்டில் எல்லாரும் முன்னேறி கொண்டு போகிறாங்க. அந்த வகையில் பார்க்கக்குள்ள யாழ்ப்பாணத்திலும் மட்டக்களப்பிலும் என்று யாழ்ப்பாணத்திலும் மட்டக்களப்பிலும் பாடசாலையிலேயும் நீங்கள் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியை அப்படி தொகுத்து சொல்லுங்கள் பாப்போம்.
எங்கே படிச்சேன்னு சொல்லி
ஓ, படிக்க நீங்கள் படித்த பாடசாலையில், அதாவது நீங்கள் சொன்ன அவ்வளவையும் பிசிக்ஸ் யாழ்ப்பாணத்தில்னு சொன்னீங்க, அதே மாதிரி டியூஷன் டீச்சர்ன்னு சொன்னீங்க, அடுத்தது ஸ்கூலுன்னு சொன்னீங்க.
ம்
எல்லாட்டையும் படிக்கல பிசிக்ஸ் யார்கிட்ட, கெமிஸ்ட்ரி யார்கிட்ட, பயாலஜி யார்கிட்ட சொல்லுங்கள்.
ஒரு ஆள்கிட்ட சொன்னால் பிரச்சனை இல்லையா?
இல்லை, நீங்கள் எல்லாரையும் சொல்லுங்கள், நீங்கள் படித்தாக்கள் எல்லாரும்.
ஓகே, நான் வந்து ஃபிசிக்ஸை பொறுத்தவரையில் எங்களோட மட்டக்களப்பில் வந்துட்டு தெய்வியன் சார் தான் எனக்கு நான் ஆரம்ப கல்வியை ஃபிசிக்ஸில் தந்திருந்தார். மற்றும் எனக்கு அஸ்வர் சார் வந்து அதில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அடிப்படையை எனக்கு கட்டி எழுப்பியிருந்தார். அது இங்கே படிச்சிருந்தேன் நான். இங்கே படிச்சுட்டு நான் யாழ்ப்பாணம் போகும்போதோ குகன் சார் வந்து ஒவ்வொரு ஒரு அலகுகளாக உடைச்சி படிப்பிக்கும் போது எனக்கு மிகுந்த இங்கே படித்தது வந்து அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணவங்களே மிகவும் இலகுவாக இருந்தது. அதே போல தான் பயாலஜியை பொறுத்தவரை மீரா டீச்சர் எனக்கு நல்ல சிறந்த முறையில் படிப்பிச்சிருந்தாங்க. அவட்ட படிச்சுட்டு அங்கே நான் போகும்போதோ மிகவும் அருமையாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் கஜேந்திரன் சார்ட்ட படிச்சிருந்தேன். கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் இங்கே வந்து ஜெயகாந்தன் சார், தேவமா சார்ட்ட படிச்சிருந்தேன். அவங்ககிட்ட படிச்சுட்டு அந்த அறிவோட நான் வந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்று டயர் செட்டை படிக்கும் போதோ அது இன்னும் பூஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இந்த மூ இவ்வளோ இவ்வளோ விட்டு தான் நான் பிரதானமாக படித்தேன். நான்
யாழ்ப்பாணத்தில் வந்து நீங்கள் குமரன் சார், டயஸ் சார், அதே மாதிரி பயாலஜி ஒரு ஆளோட பேர் சொன்னீங்க, கஜேந்திரன் சார்.
கஜேந்திரன் சார்,
அவை ப டயஸ் சார், குமரன் சார், கஜேந்திரன் சார்கிட்ட படிச்சிருக்கிறீங்க. அதே போல் இங்கே வந்து Theiveegan sir, Devakumar sir, Meera teacher, அதே போன்று அஸ்வர் சார், அதே போன்று இன்னும் ஒரு பேர் சொன்னீங்க, ஜெயகாந்தன் சார், ஜெயகாந்தன் சார் ஆகியட்ட படிச்சிருக்கிறீங்க.
ஜெயகாந்தன் சார்.
பாடசாலையிலே நீங்கள் படித்தது வந்து பாடசாலை டீச்சர்னு சொன்னீங்க, அதாவது
பாடசாலையில் வந்து நான் வந்து Rathi teacher, Dineshkumar sir, sir sir and Kandasamy sir,
Kandasamy sir, Kandasamy சார்கிட்டையும் படிச்சிருக்கிறீங்க, Sekar சார்கிட்ட படிச்சிருக்கிறீங்க, அதே போன்று ரதி டீச்சர்கிட்ட படிச்சிருக்கிறீங்க, வேறு யார், Dineshkumar சார்கிட்ட படிச்சிருக்கிறீங்க.
sir sir Dineshkumar sir.
அவ எல்லாட்டையுமே படிச்சிருக்கீங்க. ஆகவே பாடசாலையில் பெற்ற அறிவு, மட்டக்களப்பிலே மாவட்டத்திலே நீங்கள் டியூஷனில் பெற்ற அறிவு, அதே போன்று நீங்கள் யாழ்ப்பாணத்திலே படித்த அறிவு எல்லாமே உங்களுக்கு அந்த இந்த த்ரீ ஐ சித்திகளை பெறுவதற்கு மிகவும் இலகுவாக அமைந்திருந்தது என்பதுதான் சமரி. அந்த வகையில் மீரா டீச்சரையும் சொன்னேன் நீங்கள்.
ம்
அதாவது ஆகவே இந்த வெற்றிக்கு பின்னால் நாங்கள் சொல்லக்குள்ள நாங்கள் ஆரம்ப கல்வியையும் படித்ததாலான் இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். மூ ஆரம்ப கல்வி ஒன்று தொடக்கம் ஐந்து, ஐந்து தொடக்கம் பத்து. ஆகவே நீங்கள் அன்றிலிருந்து இன்று வரை உங்களுடைய மனதில் இதுவரையில் ஞாபகத்தில் இருக்கிற டீச்சர்ஸ் மாதிரி யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல போகிறீங்க?
ஓ இந்த வேளையில் வந்து நான் அந்த ஆரம்ப கல்வியில் படிப்பிச்ச ஆசிரியர்களுக்கு முதலாக நன்றி சொல்ல விரும்புகிறேன். அதில் வந்துட்டு என்ன ஒரு கல்லாக இருந்த ஒரு சிற்பமாக செதுக்கின நிர்மலா டீச்சருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அவ தான் என்ன எனக்குள்ள இருக்கிற திறமையை இனங்கண்டு என்னை எடுத்து பயன்படுத்தின ஒரு டீச்சர்னு சொன்னால் நிர்மலா டீச்சர். மேலுமா எனக்கு அந்த ஸ்காலர்ஷிப்பில் நல்ல பயிற்சிகளை தந்தது தவம் சார் என்று சொல்லி அவருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லி சொல்லிக்கொள்கிறேன். அடுத்து வந்து என்ற இரண்டாம் நிலை கல்வியில் வந்து என்னை சிறந்த முறையில் வளப்படுத்தின Sarada Devi teacher, Kala teacher, Thaniyasalam sir மற்றும் ஏனைய ஆசிரியர்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கொள்கிறேன். மேலும் என்ற ஆளுமையை வளர்த்த அதுக்கு சப்போர்ட் பண்ண என்ற டீச்சர்ஸ் மேலுக்கு நன்றி சொல்லிக்கொள்கிறேன். மேலுமா இப்போ இருக்கிற என் பிரின்சிபலுக்கு சொல்லிக்கொள் நன்றி சொல்கிறேன். அவர் தான் எனக்கு நிறைய விஷயங்களுக்கு லைப்ரரியில் நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு, நான் ஸ்கூலை விட்டு விலகி இருந்தாலும் அந்த லைப்ரரி இருக்கிற புக்ஸை பயன்படுத்துறதுக்கு எனக்கு நிறைய சப்போர்ட் தந்துட்டு ராஜேந்திரன் சார், பயாலஜி.
என்ன பேர் அவர்? அவர் இந்த பயாலஜி சார் தானே? பயாலஜி சார் முதல் கோட்டக்கல் மகாவித்தியாலயத்தில் படிப்பிக்க அவர் நல்ல ஒரு திறமைசாலியா?
ஆமாம்.
மற்றது ஓ சொல்லுங்கள்.
அடுத்தது ஆ இவ்வளவு பேரும் எனக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. மேலும் உயர்கல்வியில் வந்து நான் படிக்கிறதுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Radhai teacher, Dineshkumar sir, Kandasamy sir, sir sir ஆக்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
அப்படி சொல்கிறீங்க. ரைட். இறுதியாக என்ன கூற விரும்புகிறீங்க?
இறுதியாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிற விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு கோர்ஸை நீங்கள் இதைத்தான் நான் போகணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் நிறைய தடங்கல்கள் வரலாம். அதுக்காக வந்து நீங்கள் சில நேரத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு காலங்கள் இருக்கும், அந்த காலத்துலாம் கிடைக்கும். அதனால வந்துட்டு நீங்கள் முதலாம் தரம் எழுதக்குள்ள எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி மனம் தளர்ந்துட்டு அதை விட்டுட்டு போகாமல் உங்களால் முடியும், எவ்வளோத்துக்கு முடியுமோ இயன்ற வரைக்கும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. அந்த முயற்சிக்கான பயல் பலனை வந்து நீங்கள் கடைசியாக கட்டாயம் அடைவீங்க.
எதிர்கால இலக்கு என்ன?
சிறந்த ஒரு மருத்துவராக வரணும்.
மருத்துவராக நீங்கள் வரத்தான் போகிறீங்க. நீங்கள் எம்பிபிஎஸ் பட்டம் பெற போகிறீங்க, bachelor of medicine, bachelor of surgery பெற போகிறீங்க. அதுக்கு பிறகு எம்டி பார்ட் எடுப்பீங்க, பார்ட் எடுப்பீங்க, வந்து ஒரு கன்சல்டண்டாக மாறுவீங்க நீங்கள். டி அது என்ன என்ன துறையில்?
யா என்னென்னு சொன்னால் எங்கள் அம்மா வந்து கிட்னி ஃபெயிலியரில் இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு துறையில் நான் சாதிச்சு இப்படி கிட்னி ஃபெயிலியரால் இருக்கிறார்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேவையை செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ரைட். அந்த துறையில் தான் உங்களுக்கு பேர் அது உங்களுக்கு விருப்பம் என்று சொல்கிறீங்க. வந்து
சிறந்த ஒரு நெஃப்ராலஜிஸ்டாக வரும்.
நெஃப்ரோலாஜிஸ்டாக வரணும் என்று, சிறந்த ஒரு நெஃப்ரோலாஜிஸ்டாக வரணும் என்பதுதான் உங்களுடைய ஆசையாக காணப்படுது. அந்த வகையில் உங்களோட கிராம மக்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
கிராம மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், கல்வி ஆறு இந்த முறை எடுத்த சித்தியை விட அடுத்தடுத்த வார விஷ வருடங்கள்லையும் வந்து மிகச்சிறந்த சித்தியை எடுக்கணும்னு நான் விரும்பிக் கொள்கிறேன். அதுக்கு வந்து விடாமுயற்சியை படிங்க, நாங்களும் இதுக்கான சப்போர்ட்டை தருவோம். தொடர்ந்து படிச்சு கொண்டே இருங்க, அவ்வளோதான்.
ஆகவே அந்த வகையிலே அதாவது வருகின்ற போது அவர் மிகவும் களைத்திருந்தார், மட்டக்களப்பிலே இருந்து வந்திருந்தார். ஆகவே இந்த நேர்காணலை நாளை மேற்கொள்வோம் என்று கேட்டார். நான் இல்லை, இப்போதே மேற்கொள்வோம் என்று உடனுக்குடன் அந்த நேர்காணலை தந்தது மாத்திரமில்லை, அவர் அன்பு தம்பி அவர்கள் அழகாக வடிவாக கதைக்கின்ற போது ஒரு இடத்தில் குறிப்பிட்டார், எனது ஆளுமையை வளர்த்த ஆசான்கள் என்று. அந்த பேர் யாரை சொன்னீங்க? ஆளுமையை வளர்த்த ஆசான்கள் என்று சொல்லி.
Sarada Devi teacher, Kala teacher, Thaniyasalam sir மற்றும் ஏனைய ஆசிரியர்கள் இருக்கிறார்.
ஆகவே அன்று அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையிலே பார்க்கின்ற போது உங்களோட பேர் என்னன்னு சொன்னீங்க?
சோபிநாத்.
சோபிநாத், பெரியகல்லாரை சேர்ந்த சோபிநாத். பெரியகல்லாறு விநாயகர் வித்தியாலயத்தில் ஆரம்ப கல்வியை தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தோரு புள்ளிகளை பெற்று ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைந்து நூற்றி ஐம்பத்தாறு புள்ளிகளை பெற்று நூற்றி ஐம்பத்தாறு புள்ளிகளை பெற்று ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் அதாவது பெரியகல்லாறு விநாயகர் வித்தியாலயத்திலிருந்து சித்தி அடைந்து அதன் பின்னர் பெரியகல்லாறு மத்திய கல்லூரியில் வந்து ஓலவெளியில் என்ன ரிசல்ட்ஸ் எடுத்தீங்க?
ஐம்பத்தி ஆறு நைனி
ஓலவெளியில் நைனி, நான் இவ்வளவு நேரம் வந்தது கதைக்கையில் ஓலவெளியில் ஒன்பது ஏ சித்திகளை பெற்று சாதாரண தரத்திலே ஒன்பது ஏ சித்திகளை பெற்று அதுக்கு பிற்பாடு ஏழிலே ஃபர்ஸ்ட் ஐயில் வந்து அவர் பி டூ சியும் செகண்ட் சையில் வந்து த்ரீ பியும் மூன்றாவது தரத்தில் வந்து த்ரீ ஏ சித்தியையும் பெற்றிருக்கிறார்.
ஒன்பது த்ரீ
வந்து அதாவது முதலாவது தரம் சித்த அதாவது ஆயுர்வேதிக் மெடிசின், செகண்ட் டைம் வந்து B S C nursing, third C three C three A எடுத்து ஐம்பதாவது ரேங்கில் ஐம்பதாவது ரேங்க் நாற்பதாவது ரேங்கில் நாற்பதாவது ரேங்கில் இன்றைக்கு வந்து அவர் ஒரு மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்டது மாத்திரமில்லை, அதாவது ஒரு சிறுநீரக சிகிச்சை வைத்திய நிபுணராக மாற வேணும்.
ஐம்பதாவது ரேங்க்.
ஏனென்றால் எனது தாய் தற்போது உயிருடன் இல்லாவிட்டாலும் தாய் பிடிக்கப்பட்டு இறந்த அந்த நோய்க்காக நான் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அந்த வகையில் எதிர்காலத்திலே இவருடைய இலட்சிய பயணம் உண்மை பயணம் தொடர்ச்சியாக மாற வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அதோடு இவருடைய வணக்கம் கூறிவிட்டேன் என்றாலும் தாய் உயிருடன் இல்லாவிட்டாலும் தாய் நினைத்ததை சாதித்து காட்டிவிட்டார். தாய் நினைத்ததை சாதித்து காட்டுவதற்கு இவருடைய பிரான்சில் இருக்கிற உள்ள இவருடைய சகோதரி இவருக்கு உதவி செய்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை அவர் கூறினாலும், எனது அப்பா கொழும்பைச் சேர்ந்தவர், கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்தவர், ஒரு ஆட்டோ சாரதி, என்னுடன் வந்து யாழ்ப்பாணத்திலே இருந்து ஒன்றாக இருந்து கற்பித்து என்னை இந்த மருத்துவராக மாற்றியிருக்கிறார் என்று அவருடைய அப்பாவை ஞாபகப்படுத்தினார், அம்மாவை ஞாபகப்படுத்தினார், அக்காவை ஞாபகப்படுத்தினார். அதே போன்று அது கற்பித்து ஆரம்பத்திலே இந்த கற்பித்த ஆசிரியர்களை எல்லாம் ஞாபகப்படுத்தின ஒரு சிறந்த ஒரு மாணவன் என்ற விடயத்தை கூறி ஒரு விடாமுயற்சியாளன், விடாமுயற்சியாளன், விடாமுயற்சியாளன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகேவா? அண்ட் பார்க்கலாம். அண்ட் ஓப்பன்.